திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பௌர்ணமி கிரிவலத்தையொட்டி பக்தர்கள் வசதிக்காக இன்று சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பௌர்ணமி கிரிவலம் இன்று நடைபெற உள்ள நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து பக்தர்களின் வசதிக்காக இரண்டு சிறப்பு ரயில்கள் விழுப்புரத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், விழுப்புரத்திலிருந்து இன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்படும் விழுப்புரம் திருவண்ணாமலை சிறப்பு ரயில் முற்பகல் பதினோரு மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர் வழித்தடத்தில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் பிற்பகல் பனிரெண்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையம் சென்றடைய உள்ளது. இதேபோல சென்னை தாம்பரத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படும் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கான ரயில் இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையம் சென்றடையும். விழுப்புரத்திலிருந்து மீண்டும் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருவண்ணாமலை சென்றடைகிறது. மேலும் மறுமார்க்கத்தில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் காலை ஐந்து மணிக்கு விழுப்புரம் வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில்கள் வெங்கடேசபுரம், மாம்பழம்பட்டு, ஆயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அண்டம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.